வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 24 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷர், நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிவிட்டது. இதனிடையே அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து அதே இடத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மேலும் புதிய சுழற்சியாக வளிமண்டலத்தில் மேலடுக்கிலே அரபிக்கடலின் மத்திய பகுதிகளில் உருவாகிவிட்டது. ஆக தற்பொழுது தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய, அதாவது மே 31ஆம் தேதி கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய காற்று சுழற்சி அரபிக்கடலின் மேலடுக்கில் உருவாகிவிட்டது. ஆக இப்பொழுது நிலைமைப்படி மேலடுக்கில் கேரளாவில் கேரளா, அதாவது அரபிக்கடல் பகுதியில் மத்திய பகுதியில் மேலடுக்கில் ஒரு சுழற்சியும், கேரளா கடலோரம் கீழடுக்கு சுழற்சியும், அது வலுவான ஒரு கீழடுக்கு சுழற்சியும், வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து வடக்கு வடகிழக்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய 26ஆம் தேதி மதியம் அல்லது மாலை இரவுக்குள் மேற்கு வங்க மாநிலம் மற்றும் வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில், குறிப்பாக பெரும்பாலும் மேற்கு வங்க மாநிலத்தை மையமாக வைத்து வடக்கு நோக்கி கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வானிலை அமைப்பு, இந்த நகர்வு, இந்த செட்டிங் காரணமாக மழை பொழிவு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதாவது தற்பொழுது வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடன் அரபிக்கடல் காற்று சுழற்சியுடன் இணைப்பை பெற்றுக்கொண்டு சுழன்று கொண்டிருக்கிற காரணத்தினால மேலடுக்கில் தொடர்ந்து மழை பொழிவு தமிழ்நாட்டில் கொடுத்து கொண்டிருக்கிறது. இதே நிலையில் அரபிக்கடல் அதற்கு மேல் மத்திய பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிற சுழற்சியோடையும் இணைப்பை பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக இன்றைக்கு மண்டலம் மேலும் தீவிரமடைந்து விலகி செல்லும் பொழுது அரபிக்கடல் கீழடுக்கு சுழற்சியானது வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டம் இடைப்பட்ட பகுதி வழியாக அந்த கீழடுக்கு சுழற்சி கோயமுத்தூர், நீலகிரி, திருப்பூர், கரூர், நாமக்கல், திண்டுக்கல் மாவட்டங்கள் வழியாக அது கிழக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கிழக்கு நோக்கி நகர்வின் காரணமாக இன்று காலையிலிருந்து பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டாரம் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஏற்கனவே நேற்றைக்கு தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களாம் விழுப்புரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில், அதாவது திண்டிவனத்தை மையமாக வைத்து நல்ல மழைப்பொழிவு நேற்றைக்கு இரவு கொடுத்தது. அது தொடர்ந்து புதுச்சேரி வரைக்கும் அப்படியே திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்தோட உள்பகுதியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை விக்கிரவாண்டி மற்றும் செஞ்சி, திருக்கோயிலூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அது அப்படியே அரபிக்கடலோரம் இணைப்பை பெற்று நள்ளிரவு அதிகாலையில் உடுமலைப்பேட்டையில் கூட முக்கோணம் 4 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இப்படி அமைந்திருக்க இன்றைக்கு காலையிலிருந்து கேரள எல்லையோரம், குறிப்பாக பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கியிருக்கிற நிலையில் கன்னியாகுமரி முதல் வால்பாறை வரைக்கும் தொடர்ந்து கேரள எல்லையோரத்தில் மழை பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில் இது கிழக்கு நோக்கி நகரும் பொழுது இன்றைக்கு மேற்கோயமுத்தூர் மற்றும் வால்பாறை, அதாவது வால்பாறை நீலகிரி இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவையும், வால்பாறை கன்னியாகுமரி இடைப்பட்ட பகுதியில் சற்று கனமழை பொழிவு நிகழ்வையும், கன்னியாகுமரியில் நல்ல ஒரு மழைப்பொழிவையும் கொடுக்க இருக்கிறது. இந்த காற்று சுழற்சி மேலும் செயலிழந்து கலைந்த வடிவில் அது வங்கக்கடலில் வந்து இறங்கி ஒன்றிணைந்து அது செயலிழக்கப் போகிறது. இதன் காரணமாக தென் மாவட்டங்களில் இன்றைக்கு மாலை இரவு சற்று கனமழை பொழிவு இருக்கிறது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, மேலும் அதற்கு முன்பே கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், கரூர் மற்றும் நாமக்கல், ஈரோடு, திருச்சி, டெல்டா மாவட்டங்களாம் தெற்கு பகுதி இன்றைக்கு மாலை இரவு மழை வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் தெற்கு, நாகப்பட்டினம் மாவட்டம் இது அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் தெற்கு பகுதி, மேலும் தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதி, காரைக்கால் பகுதி, இதற்கெல்லாம் இன்றைக்கு மாலையில் மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. நம்பர் 1 இன்றைக்கு மழைப்பொழிவை பிடிக்கும் இடம் பாலக்காட்டு கணவாய் பகுதி. அதாவது வால்பாறைக்கும் கோயம்புத்தூருக்கும் இடைப்பட்ட பகுதியிலிருந்து அப்படியே கரூர் வரைக்கும் உள்ள பகுதி, அது அப்படியே ஈரோடும் சேரும். அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள், அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் என்று மாலை இரவில் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில், கொடுக்க போகிற நிலையில் இந்த வங்கக்கடல் நிகழ்வானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது டீப் டிப்ரெஷன் ஆகி பிறகு அது புயலாகி ரேமால் புயலாகி விலகி செல்ல செல்ல தென்மேற்கு காற்று வடகிழக்கு நோக்கி ஈர்க்கும் பொழுது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் வழியாக வட மாவட்டங்களுக்கு தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி காற்று வரும் என்பதனால் மேகங்கள், அதாவது வெப்பசலன மழை போல நாளை 25ஆம் தேதி மற்றும் 26ஆம் தேதி மாலையில் சென்னை உட்பட வட உள் மாவட்டங்கள் உட்பட ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்பிருக்கிறது. 25, 26 சென்னைக்கும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் அப்படியே கிருஷ்ணகிரி வரைக்கும் உள்ளே இதுவரை பெய்யாத இடங்களுக்கு கூட 25, 26ஆம் தேதி பெய்யும்.
ஆக பரவலான மழைப்பொழிவை இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு கொடுத்து, நாளை வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை வடகடலோர எல்லாமே நீலகிரி உட்பட எல்லா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே குறைந்த பரப்பில் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் நாளையும் நாளை மறுநாளும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இன்றைய விட நாளை மழைப்பொழிவு பரப்பில் குறைந்திருந்தாலும் பெய்யும் இடத்தில் வட உள் மாவட்டங்களில் சற்று வலுத்திருக்கும். நாளைய மறுதினம் அதே அளவு இருக்கும். ஆக 26ஆம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. 27ஆம் தேதி முற்றிலுமாக இந்த மழை அமைப்பு தமிழ்நாட்டில், அதாவது அரபிக்கடலில் வளிமண்டலத்தில் அமைப்பு நீடித்து கொண்டிருந்தாலும் அது தென்மேற்கு பருவமழையை தொடக்குவதற்கான ஆயத்தமாக செய்து கொண்டிருக்கும், தீவிரமடைந்து கொண்டிருக்கும். அரபிக்கடலில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு தீவிரமடைந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வுமண்டலம் புயலாகி மேற்கு வங்கம், அதாவது சொல்லப்போனால் கொல்கத்தா, சரியாக சொல்லப்போனால் அது இடைப்பட்ட பகுதி எங்கே மழைப்பொழிவு அதிகம் கொடுக்குன்னா பாலாசூருக்கும் சிட்டகாங்குக்கும் இடைப்பட்ட பகுதி, வங்கதேச பகுதி, மேற்கு வங்க மாநில பகுதி. இது அப்படியே மேற்கு வங்க மாநிலத்தோட வடக்கு பகுதிக்கு போய் நேபாளம் வரைக்கும், அப்படியே சிக்கிம் மற்றும் பூட்டான் வரைக்கும், வடகிழக்கு மாநிலங்கள் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அது விலகும். 27ஆம் தேதி இந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு இணைப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு தமிழ்நாட்டில் தெளிவான வானம் பிறக்கும். 27ஆம் தேதி. 27ஆம் தேதியிலிருந்து ஒரு சில நாட்கள் மழை இல்லாத நாட்களாக இருக்கும். மாத இறுதியில் கேரளா அருகே நெருங்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தென்மேற்கு பருவமழையை 31ஆம் தேதி கேரளாவிலே தொடக்கும். இது வரக்கூடிய மே மாத இறுதி வரைக்குமான வானிலை ஆய்வறிக்கை. தொடர்ந்து வானிலை மாறுதல் அறிந்து, அப்டேட்ஸ் அறிந்து, துல்லியம் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.